தலைவர் ரவீந்திரன் ஐயா அவர்கள் நூலாசிரியரை சிறப்பு செய்தார். விழா நாயகர்களை சிறப்பிக்கும் வகையில் பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்கள் தலைவர் ரவீந்திரன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு. நூலாசிரியர் பூவரசி மறைமலையான் ஐயா அவர்களுக்கு சிறப்பு. பூவரசி மறைமலையான் ஐயா அவர்கள் நூல் எழுதுவதற்கு துணையாக இருக்கும் துணைவர் பூவரசி ஐயா அவர்களுக்கு, பூவரசி அம்மா அவர்களுக்கு பொன்னாடை பேராசிரியர் சுதா அவர்கள். அப்படி வசந்தவாசல் கவிமன்றத்தின் சார்பாக நூலாசிரியர் மறைமலை ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்தார். பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார். தலைவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். புலவர் காசா அப்பாவு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். பேராசிரியர் சுதா அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்களுக்கு சிறப்பு.
விஜய் சண்முகம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும். மருத்துவர் கோவி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும். மருத்துவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும். முத்தமிழ் அரங்கம் இராசோ ராமசாமி ஐயா அவர்களுக்கு சிறப்பு. ஸ்ரீ வித்யா அவர்களுக்கு சிறப்பு. புலவர் கதிரொளி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும். தமிழமுதம் ஐயாசாமி ஐயா அவர்களுக்கு சிறப்பு.
அன்னை தமிழ் வாழ்க, உலகப் பொதுமறையாம் வான்புகழ் வள்ளுவம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
திரு குமரேசன் அவருடைய ஒரு வாழ்த்து பாடல்.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவ போற்றி. எல்லாம் உடையான் குருவாகி இங்கு எமது அல்லலறுத்தான் என்று உந்தீபர அவன் தாழ் தொழுவாம் என்றும் உந்தீபர. நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இன்றைய நன்னாளிலே எல்லாம் வல்ல அம்மையப்பரனுடைய திருவருள் கருணையும் எம்பிரான் நாவுக்கரச பெருமானுடைய குருவருளும் முன் நின்று இன்று நூல் வெளியீட்டு விழாவில் பூவரசு மறைமலை ஐயா அவர்களுக்கு எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருள் கருணையினாலே நீண்ட ஆயுள், நிறை செல்வம், தனம், தானியம், தொகை தரு 16 பேரும் பெற்று வாழ்நாள் வெற்றி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ ஐயா அவர்களை வாழ்த்த வயதில்லை. அவரை வணங்கி மகிழ்கிறேன். அவருடைய தமிழ் பணி ஆள் போல் தழைத்திடவும், அருகு போல் வேரூன்றி வளரவும், மூங்கில் போல் முசியாத வண்ணம் வாழவும் எமது வழிபடு கடவுளாகிய அருள் தரும் பச்சை நாயகி தாயாருடனவர் பட்டீஸ்வர பெருமானுடைய திருவருள் கருணையை சிந்திக்க பெற்று அகம் மகிழ வாழ்த்தி மகிழ்கிறோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல பெருமானுடைய பெரும் கருணை பேராற்றலினாலே இங்கு வருகை புரிந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.